விநாயகப்பெருமானின் இரண்டு தந்தங்களில் ஒரு தந்தம் உடைந்திருப்பது ஏன் தெரியுமா? விநாயகர் ஒரு தந்தம் உடைந்திருப்பதனால் ஏகதந்தா விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். ஏகதந்தா என்றால் ஒற்றை தந்தம் என்று அர்த்தம். இந்த ஏகதந்தா அவதாரத்தை பற்றி பல புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. மகாபாரத கதையை தான் சொல்வதை கேட்டு புரிந்து கொண்டு பிழையின்றி எழுத வேண்டும் என்று நினைத்தார் வியாசர். அதற்காக சிவபெருமானை வேண்டி விநாயகரை எழுதி கொடுக்க கேட்குமாறு கூறினார் பிரம்மா. விநாயகர் அறிவு கூர்மைக்கு முதன்மையானவர் என்பதால் வியாசரும் விநாயகரிடம் உதவி கேட்டார். வியாசரின் வேண்டுகோளுக்கு ஒத்துக்கொண்ட விநாயகர் ஒரு நிபந்தனை விதித்தார். வியாசர் எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து முழு கதையையும் கூற வேண்டும் என்றும், அப்படி சொல்வதை நிறுத்திவிட்டால் தானும் எழுதுவதை நிறுத்திவிட நேரிடும் என்றும், அப்படியேதான் ஒருவேளை எழுதுவதை நிறுத்திவிட்டால் பிறகு வியாசர் எழுத வேறொருவரைத்தான் தேட வேண்டும் என்றும் கூறினார். இந்த நிபந்தனைக்கு சற்றும் யோசிக்காமல் சம்மதம் தெரிவித்தார் வியாசர். வியாசர் தான் ஒத்துக்கொண்டபடி நிறுத்தாமல் மகாபாரத கதையை சொல்ல விநாயகரும் தொடர்ந்து வேகமாக எழுதினார். விநாயகரும் அதன் பொருள் புரிந்து வேகமாக எழுதி கொண்டிருந்தார். அப்படி எழுதும் போது அவருடைய எழுத்தாணி உடைந்துவிட்டது. வேறு எழுத்தாணி தேட அவகாசம் இன்றியும் தான் போட்ட நிபந்தனையை தானே மீறக்கூடாது என்று நினைத்த விநாயகர் தன் இடது தந்தத்தை உடைத்து அதனை கொண்டு எழுதி முடித்தார். இதனாலேயே விநாயகருக்கு ஏகதந்தா என்ற பெயர் வழங்கப்பட்டது. பத்ம புராணத்தின்படி சிவபெருமானை காண அவரது சிஷ்யரான பரசுராமர் கைலாயம் சென்றாராம். அப்பொழுது சிவபெருமான் தவத்தில் இருந்ததால் பரசுராமரை விநாயக பெருமான் தடுக்க அவர் தனது கோடாரியால் விநாயகரை தாக்கிவிட்டார். விநாயகர் பரசுராமரை தடுத்ததால் கோடாரி வீச்சில் ஒரு தந்தம் உடைந்து விட்டது. அன்றிலிருந்து விநாயகர் ஏகதந்தா என்று அழைக்கப்படுகிறார். இது தவிர்த்து சில அறிவுபூர்வமான விளக்கங்களும் கொடுக்கப்படுகிறது. பஞ்சபூத தத்துவத்தை விளக்கும் உருவம்தான் விநாயகர் என்றும், அவரின் இரண்டு தந்தங்களுள் ஒன்று உணர்ச்சி, மற்றொன்று ஞானம் என்றும், ஞானம் முழுமையாய் இருக்கும்போது உணர்வின் நிலை குறைவாகவே இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக விநாயகர் உருவம் அவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவதுண்டு. காரணம் எதுவானாலும் முழு முதற் கடவுளாக விநாயகர் திகழ்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை.